வணக்கம் நண்பர்களே, இது என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது சாணம் பிடிக்கிற கல், பழைய இரும்பு கடையில் வாங்கிட்டு வந்தது. கத்திரிக்கோல் சாணம் பிடிக்கிறதுக்கு மாதத்தில் ஓரிரு முறை கடைகளுக்கெல்லாம் வருவாங்க. நல்லா ஷார்ப்னஸாக தீட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது அவங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த வருமானம் பண்ணிக்கிறாங்க. பல தடவை வந்து பார்த்தோம்னா கத்திரி கெட்டியான துணியில் வெட்டும் பொழுது, இல்லைன்னா கைதவறி கீழே விழும் பொழுது அது சரியானபடியாக துணிகளை வெட்டாது. இந்த மாதிரி நேரங்களில் கத்திரி சாணம் பிடிக்கிறவங்க வரமாட்டாங்க. அதனால் சொந்த உபயோகத்துக்கு இரும்பு கடைக்கு போனீங்கன்னா குறைந்த விலையில் 100 ரூபா இல்லைன்னா 50 ரூபா அவ்வளவுக்குள்ளே தான் இருக்குது, வாங்கிக்கலாம். இதை வந்து தையல் கடை சம்மந்தப்பட்ட கத்திரிக்கோல் இல்லாமல் திருப்புளி மற்ற உபகரணங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே சமயத்தில் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வெட்டக்கூடிய கத்தி, நம் வீட்டு தோட்டத்துக்கு தேவையான கத்திரி, கத்தி வகைகள் அதெல்லாம் ஷார்ப்னஸாக தீட்டுறதுக்கு எவ்வளவோ இந்த கல் உபயோகமாக இருக்குது. இந்த கல் மேலே எண்ணெயோ அல்லது பெயிண்ட்டோ படாதவாறு பார்த்துக்கணும். அப்படி பட்டுதுன்னா அந்த சொரசொரப்பான தன்மையே இல்லாமல் போயிடும். அதில் கத்தியை தீட்டும் பொழுது வழுக்கிக்கிட்டு போனால் தீட்ட முடியாது. பெரும்பாலும் அதிகமாக மீன் வெட்டுற கடையில் அதிகமாக வச்சுருப்பாங்க. அடிக்கடி இதில் தேய்ச்சி தேய்ச்சி ஷார்ப்னஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா மீன் வெட்ட முடியாது. சில வீடுகளில் இதை இந்த கல் வாங்கி வச்சுக்கிறாங்க. நீங்கள் இதை வாங்கி உபயோகப்படுத்தி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் தெரிவிங்க. ஒரு லைக் ஒன்று போட்டு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை தட்டுங்க. தொடர்ந்து நம் சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.